Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News இந்த வீடியோ செய்திக்கு செல்வதற்கு நீங்கள் கிளிக் செய்து விட்டீர்கள். வீடியோவை தயவு செய்து கடைசி வரை பாருங்கள். தலைப்பை பார்த்து இதில் என்ன இருக்கிறது என தெரிந்து கொள்ள நீங்கள் உள்ளே நுழைந்தீர்கள். இந்த தலைப்பில் உள்ள விவரங்கள் வீடியோவின் கடைசி பதிவில் கூட இருக்கலாம் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, வீடியோவை தயவு செய்து கடைசி வரை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், இது போன்ற கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தயவு செய்து லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது நாட்டின் முப்படைகளும் தற்போது நடந்த பாகிஸ்தானுடனான போரில் மிக பெருமளவில் வெற்றி பெற்றதை பார்த்திருப்பீர்கள். இந்த வெற்றியை நமது இந்திய மக்கள் அனைவருமே மிக பெருமையாக நினைத்து கொண்டாடினார்கள். இதுவரை நமது முப்படைகளும் இந்த அளவிற்கு வளர்ந்துள்ளன என்ற விவரங்களும் நமது பெரும்பாலான மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லாமலே இருந்தது நண்பர்களே. தற்காலங்களில் எவ்வளவோ யூடியூப் சேனல்களில் இராணுவத்தை பற்றிய விவரங்கள் வெளிவந்துமே சில வெளிவராத உண்மைகளையும் தற்போது பாகிஸ்தானுடன் நடந்த போரில் நமது முப்படைகளும் உலகிற்கு எடுத்து காட்டின நண்பர்களே. உலகில் இதுவரை எந்த நாடும் செய்யாத புதிய யுக்திகளை நமது முப்படைகளும் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இந்த போரில் உலகிற்கு எடுத்து காட்டியதை நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இந்த வளர்ச்சி நமது இராணுவத்திற்கு போதுமானதா, இனியும் அதிக அளவில் நாம் முன்னேற வேண்டியுள்ளதா போன்ற விவரங்களை Indraiya News இன்றைய வீடியோ செய்தியில் பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, முற்காலத்திலெல்லாம் போர் நடக்கும்போது அதிக நாட்கள் நடந்து கொண்டிருக்கும். அப்போதெல்லாம் விமானங்களை பெருமளவில் பயன்படுத்துவதில்லை, கடைசியாக பயன்படுத்துவார்கள். பீரங்கிகளை வைத்துத்தான், டேங்கர் என்று சொல்லக்கூடிய பீரங்கிகளை வைத்துத்தான் பெரும்பாலும் எதிர் நாடுகளை இலக்குகளின் மீது குண்டுகளை எய்து எதிரிகளை ஓடச் செய்து இராணுவ வீரர்கள் பின்தொடர்ந்து அந்த நாட்டின் எதிர் நாட்டின் இடங்களை பிடிப்பது வழக்கம் நண்பர்களே. 1980 முதல் 1988 வரை நடந்த முதல் கல்ஃப் வாரில் நீங்கள் பார்த்தீர்களானால் ஈரானுக்கும் ஈராக்கிற்கும் இடையே சுமார் 8 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது நண்பர்களே. இரண்டு நாடுகளும் பீரங்கிகளை பயன்படுத்தி எதிர் நாடுகள் மீது குண்டுகளை எது தாக்கி நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் என்று கூறிக்கொண்டு போர் நிற்கும் தருவாயில் அப்போது இல்லை. 8 ஆண்டுகள் நடைபெற்ற அந்த போரில் சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர் நண்பர்களே.
அதற்கு அப்புறம் 1991ஆம் ஆண்டு அமெரிக்கா ஈராக்கின் மீது போர் தொடுத்து ஈராக்கை அங்கு துவசம் செய்து ஈராக்கின் அதிபர் அப்போதைய அதிபர் சதாம் ஹுசேன் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் கொன்று அங்கு வேறு ஆட்சியை அங்கு நிறுவியது. இந்த அமெரிக்காவின் தாக்குதல் சுமார் 41 நாட்கள் மட்டுமே நடந்தன நண்பர்களே. உடனடியாக தனது நட்பு நாடுகளான 41 நாடுகளையும் சேர்த்து கொண்டு அமெரிக்கா 46 நாடு படைகளுடன் சென்று ஈராக்கை தாக்கியது. ஆகவே ஈராக் தாக்கு பிடிக்க முடியாமல், ஏனென்றால் ஈராக்கிற்கு அந்த அளவிற்கான எண்ணிக்கையிலான விமானங்கள் அப்போது கிடையாது. ஆகவே அது எளிதில் தோற்கடிக்கப்பட்டு அங்கு ஆட்சி மாற்றம் செய்யப்பட்டது அமெரிக்காவில் நண்பர்களே. அதற்கடுத்து நடந்த போர் என்று ஒன்று பார்த்தால் ரஷ்யா
2014ஆம் ஆண்டு
யுக்ரைன் நாட்டுடன் சேர்ந்த
கிரிமியா பகுதியை
உடனடியாக தன் வசம் ஆக்கி கொண்டது. அப்போது யுக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே எந்த விதமான போரும் நடக்கவில்லை நண்பர்களே. அதற்கடுத்து நடந்த யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு இடையிலான போர் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதிக்கு தொடங்கியது நண்பர்களே. இந்த போரில் தற்காலத்தில் நாம் வாழக்கூடியவர்கள் எவ்வாறு போர் ஆரம்பிக்கப்பட்டது என்பதனை நாம் சற்று விரிவாக பார்த்திருக்கிறோம். இது போன்றுதான் முற்காலங்களிலும் ஈரானுக்கும் ஈராக்கிற்கும் இடையே போர் நடந்தன. அதுக்கு முன்னால் நடந்த போர்களும் இவ்வாறு தான் நடந்தன நண்பர்களே. ரஷ்யா என்ன செய்தது என்றால் உடனடியாக யுக்ரைன் மீது தாக்குதலுக்காக தனது நாட்டின் பீரங்கிகளை, டேங்குகளை உடனடியாக ஏராளமான எண்ணிக்கையில் உள்ளே அனுப்பியது. டேங்குகள் யுக்ரைன் உள்ளே செல்வதற்கு முன்பாகவே தனது நாட்டின் தாக்குதல் ஹெலிகாப்டர்களை உக்ரைன் நாட்டிற்கு ஏராளமான எண்ணிக்கையில் அனுப்பி அங்கே தாக்குதலை நடத்தலாம் என்று கூறி அந்த டேங்க் தாக்குதல்கள், பீரங்கி தாக்குதல்கள் மற்றும் ஹெலிகாப்டர் மூலம் நடத்தக்கூடிய தாக்குதல் மூலம் யுக்ரைனை எளிதில் தோற்கடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் முற்காலத்திய போர் அடிப்படையில் அதை உள்ளே அனுப்பியது நண்பர்களே. ஆனால் அங்கு சென்ற ஹெலிகாப்டர்களை உக்ரைன் நாட்டு வீரர்கள் அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்ட ஸ்டிங்கர் வகை தோள்பட்டையில் வைத்து செலுத்தப்படும் அந்த மிசைல்களை பயன்படுத்தி அங்கு வந்த ஹெலிகாப்டர் அனைத்துமே சுட்டு வீழ்த்தினார்கள் நண்பர்களே. அதே போன்று அதே ஸ்டிங்கர் வகை மிசைல்களை வைத்து தோள்பட்டையில் வைத்து உக்ரைன் நாட்டிற்கு உள்ளே வந்த ரஷ்ய நாட்டின் பெரும்பாலான டேங்குகளை தாக்கி அழித்தார்கள். டேங்குகளை விட்டுவிட்டு ரஷ்ய வீரர்கள் ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது நண்பர்களே. ஆகவே போரை எவ்வாறு தற்காலத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று தெரியாமல் ரஷ்யா அவ்வாறு அனுப்பியதால் ரஷ்யாவிற்கு பெருமளவில் இழப்பு ஏற்பட்டது நண்பர்கள். அதற்கு அடுத்த போர் காசா பகுதியில் ஹமாஸ் போராளிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. இஸ்ரேல் உடனடியாக என்ன செய்தது என்றால், அந்த நாட்டின் மீது தனது பீரங்கிகளை தான் முதலில் அனுப்பியது. ஏராளமான பீரங்கிகளை அனுப்பி அந்த ஹமாஸ் போராளிகள் மீது தாக்குதல் நடத்தி ஹமாஸ் போராளிகளை கொன்றுவிட்டு அல்லது அவர்களை விரட்டிவிட்டு அந்த பகுதிகளை பிடித்து விடலாம் எளிதாக என்ற ஒரு எண்ணிக்கையில் அது தாக்குதல் ஆரம்பித்தது. ஆனால் அது முடியவில்லை. ஆகவே உடனடியாக தன் நாட்டின் விமானப்படைகளை அனுப்பி முக்கியமான இடங்களில் குண்டுகளை போட்டு அழித்து ஏராளமான ஹமாஸ் போராளிகளை அவர்கள் கொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே இவற்றையெல்லாம் பார்த்து பாடம் அறிந்த நமது இந்திய அரசு தற்போது பாகிஸ்தானின் மீதான நமது இராணுவத்தின் தாக்குதலானது மிக குறுகிய காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கட்டளையை நமது அரசு நமது முப்படைகளுக்கும் தெரிவித்த நண்பர்களே. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போர் 4 வருடங்களுக்கு 3 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது முடியும் தருவாயில் இல்லை. எவ்வளவு செலவுகள், எவ்வளவு உயிர் சேதங்கள் என்று பாருங்கள் நண்பர்களே. அதே போன்று இஸ்ரேல் ஹமாஸ் போராளிகள் மீது நடத்தக்கூடிய போரும் இனியும் முடிவதாக தெரியவில்லை. அதுவும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான பொருட்செலவுகள் இரண்டு பக்கமுமே ஆகியுள்ளன நண்பர்களே. ஆக இவற்றையெல்லாம் அறிந்த நமது அரசு இராணுவ அதிகாரிகளை, முப்படைகளின் அதிகாரிகளை அழைத்து பல விதமாக யோசனைகள் செய்யப்பட்டு மிக குறுகிய காலத்திற்குள் 4 நாட்களுக்குள் இந்த போர் முடிக்கப்பட வேண்டும், அதற்குள் நாம் பாகிஸ்தானை அடித்து நொறுக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கப்பட்டுத்தான் அதற்கான ஆயத்தங்கள் அனைத்துமே செய்யப்பட்டு தான் இந்த போர் ஆரம்பிக்கப்பட்டது நண்பர்கள். இதை பற்றி நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஏற்கனவே நாம் தெரிவித்துள்ளோம். 4 நாட்களுக்குள் போர் முடிக்கப்பட வேண்டும் என நமது பிரதமர் விரும்புவதாக நமது Indraiya News வீடியோ செய்தியில் நாம் ஏற்கனவே தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. மேலும் உதாரணமாக 2015ஆம் ஆண்டு நாம் மியான்மர் நாட்டின் மீது அங்கிருந்து நம்ம நாட்டுக்கு உள்ளே நுழைந்து மயோயிஸ்ட் தீவிரவாதிகள் நம் நாட்டில் உள்ளே புகுந்து ஏராளமானவர்களை கொன்று குவித்தார்கள். ஆகவே அவர்களை உடனடியாக நாம் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நமது விமானப்படை உள்ளே சென்று அவர்களை மியான்மர் நாட்டிற்கு உள்ளே சென்று அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை விமானத்தின் மூலம் தாக்கி அழித்த நண்பர்களை, பெரும்பாலான மயோயிஸ்ட் தீவிரவாதிகளை. ஆகவே தாக்குதலானது மிக தீவிரமாக, மிக உடனடியாக, மிக கொடூரமாக இருக்க வேண்டும், வேகமாக இருக்க வேண்டும் என்ற பாடம் அப்போது 2015ஆம் ஆண்டு மியான்மர் நாட்டுக்கு உள்ளே சென்று மயோயிஸ்ட் தீவிரவாதிகளை அழித்ததன் அடிப்படையில் ஒரு புதிய பாடம் நமது இராணுவத்திற்கு கிடைத்தது நண்பர்களே. அதே போன்று 2016ஆம் ஆண்டு நாம் பாகிஸ்தானின் மீது தாக்கியதும் திடீர் தாக்குதல், பாகிஸ்தான் எதிர்பாராத தாக்குதல், பலத்த தாக்குதல் உடனடியாக முடிக்கப்பட்டு உடனடியாக இரவோடு இரவாக நமது வீரர்கள் நம்ம நாட்டிற்கு திரும்பி விட்டார்கள் நண்பர்களே. அதே போன்று 2019ஆம் ஆண்டு பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்கிலும் உடனடியாக நமது விமானம் புதிய யுக்தியை கண்டுபிடித்து உடனடியாக சென்று முக்கியமான தீவிரவாதி தங்கியுள்ள இடங்களின் மீது மிசைலை ஏவி அவர்களை அழித்துவிட்டு உடனடியாக பாகிஸ்தானுக்கு தெரியாமல் உடனே திரும்பி வந்துவிட்டது நண்பர்களே. இதில் முக்கியமாக ஏமாற்றப்பட்ட ஒரு செய்தி என்னவென்றால், சில விமானங்களை பாகிஸ்தானின் வேறு பக்கம் அனுப்பி அங்கே தாக்க வருவதாக ஒரு நாடகம் நடத்திவிட்டு, அவை இந்த பக்கம் இந்தியா தாக்க வருகிறது என்று பாகிஸ்தான் அந்த பக்கம் தாக்குவதற்கு ரெடியாகும் போது வேறு பக்கத்தில் சென்று தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களை அழித்து விட்டு நமது இராணுவம் உடனடியாக நமது விமானப்படை நம்ம நாட்டுக்கு திரும்பிவிட்டது நண்பர்களே. ஆகவே இது போன்ற பாடங்களை படித்ததன் காரணமாக தற்போது பலவாறு பல வகைகளிலும் ஆலோசனை செய்யப்பட்டு பாகிஸ்தானை உடனடியாக தாக்க வேண்டும், தீவிரமாக தாக்க வேண்டும், அவர்கள் எந்த விதத்திலும் எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடாது, இந்த போர் 4 நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நமது முப்படைகளும் நமது படைகளை தயார் செய்து 4 நாட்களுக்குள் அந்த நாட்டின் முக்கியமான தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களை அழித்து 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை அழித்ததோடு மட்டுமில்லாமல் முக்கியமான விமான தளங்களையும் அழித்து நியூக்ளியர் வார்ஹெட் அணு ஆயுதம் சேமித்து வைக்கப்பட்டுள்ள இடங்கள் அருகேயும் தாக்குதல் நடத்தி அந்த நாட்டில் பெருத்த சேதத்தை ஏற்படுத்திவிட்டது நண்பர்களே நமது இராணுவம். அதாவது தற்போதுள்ள போர் உத்தி என்னவென்றால், உடனடியாக பெருமளவில் தாக்குதல் நடத்துவது, அதற்கு பின்னர் இராணுவத்தை நகர்த்துவது என்ற அடிப்படையிலான உத்தியை நமது இராணுவம் கடைபிடித்துள்ளது. இதை பார்த்து உலக நாடுகள் அனைத்துமே ஆச்சரியப்படுகின்றன நண்பர்களே. ஆகவே உடனடியாக தாக்குதல் நடத்திய பின்புதான், அது மட்டும் இல்லாமல் எல்லையோரமாக பாகிஸ்தானின் பீரங்கி தாக்குதலுக்காக நமது BSF border security force என்ற படையானது நமது நாட்டின் ஸ்மெர்ச் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்ட கனரக துப்பாக்கியையும் பினாக்கா மல்டிபேரல் ராக்கெட் துப்பாக்கிகளையும் பயன்படுத்தி எதிர் நாடுகள் மீது பெருமளவில் தாக்குதல் செய்து அவர்களில் சுமார் 52க்கும் மேற்பட்ட வீரர்களை தாக்கி அழிக்கும் வகையில் மிக கொடூரமான தாக்குதலை இந்த BSF என்ற பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது இந்த எல்லையோரமாக உள்ள இந்த எல்லையோர படையானது அதிக அளவில் தாக்குதல் நடத்தியது நண்பர்களே. ஆனால் நமது இராணுவம் ஆர்மி காலாட்படை அதுவரை பாகிஸ்தான் எல்லையோரமாக கொண்டு செல்லப்படவில்லை. ஏனென்றால் அதற்கு முன்னாடியே பாகிஸ்தான் எந்தவித எதிர்த்தாக்குதலும் நடத்தாத அளவிற்கு வேண்டிய தாக்குதலை நமது விமானப்படையும் கப்பற்படையும் செய்துவிட்டது நண்பர்களே. ஆகவே இவ்வகையில் நாம் எதிர்த்தாக்குதலை எதிர்கொள்ளாத வகையில் நாம் உடனடியாக எதிரியை துண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நமது முப்படைகளும் செயல்பட்டு வெற்றியை கண்டது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. ஆனால் இதே போன்ற வெற்றியை நாம் தொடர்ந்து பின்னால் வரக்கூடிய போர்களிலும் நாம் செய்து வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது நண்பர்களே. இந்த போரிலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி 6 விமானங்களில் அந்த நாட்டிற்கு தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் கொண்டு வந்து இறக்கியது என்பதனையும் நாம் பார்த்தோம். அந்த விமானங்களை அரபுக்கடலில் இருந்த நமது கப்பற்படை சுட்டு வீழ்த்தியிருக்கலாம் நண்பர்களே. ஆனால் பொறுமை காத்தது. அது மட்டும் இல்லாமல் சீனா பாகிஸ்தானிற்கு தேவையான சேட்டலைட் மூலம் அனைத்து வகையான இன்ஃபர்மேஷன் தகவல்களையும் இந்தியாவில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றன, விமானப்படை என்ன செய்கிறது, கப்பற்படை என்ன செய்கிறது போன்ற தகவல்கள் எல்லாமே பாகிஸ்தானுக்கு கொடுத்து கொண்டிருந்தது நண்பர்களே. ஏன்னா பாகிஸ்தான் ஆயுதங்களில் சுமார் 85% மேலாக சீனா நாட்டின் ஆயுதங்கள். ஆகவே சீனா அந்த நாட்டிற்கு தொழில்நுட்பங்களை வழங்குவதில் தவறு என்று நாம் உடனடியாக கூறிவிட முடியாது. அது ஆயுதங்களை அதுவரை வழங்கவில்லை. ஆனால் போர் ஆரம்பிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னால் PL-15E என்ற பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணைகளை பாகிஸ்தானுக்கு வழங்கியது என்பதனையும் நமது Indraiya News செய்தியில் நாம் பார்த்தோம் நண்பர்களே. ஆகவே தற்போது நமது இந்திய முப்படைகளும் நாம் இதுவரை கேள்விப்படாத ஆயுதங்களை எல்லாம் இந்த போரில் பயன்படுத்தியது நண்பர்களே. எந்த விதமான யூடியூப் சேனலிலும் L-70 என்ற விமானங்களை தாக்கக்கூடிய துப்பாக்கிகளை பற்றி நாம் கேள்விப்படவில்லை. ZU-23 என்ற எதிரில் பறந்து வரக்கூடிய ட்ரோன்களை அழைக்கக்கூடிய துப்பாக்கிகளையும் கன் போன்றவற்றையும் நாம் கேள்விப்படவில்லை நண்பர்களே. இந்த இரண்டையுமே வைத்து பெரும்பாலான பாகிஸ்தானில் வந்த ட்ரோன்களை தாக்கி அழித்துள்ளோம் நண்பர்களே. ஆகாஷ் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு, S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு போன்றவற்றை பற்றி நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியிலேயே நாம் ஏற்கனவே அதன் விவரங்களை வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அவற்றை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சரி நண்பர்களே, இனி அடுத்து வரக்கூடிய போர் எவ்வாறாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள்? அடுத்து வரக்கூடிய போரில் பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானிற்கு ஆதரவாக பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டும் சீனா வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு நாடுகளுடன் சேர்ந்து கொண்டு இந்த தீவிரவாத குழுக்கள் இல்லாமல் இனியும் ஆயுதங்களை சேர்த்து இனியும் அவர்களுக்கு வேண்டிய ஆட்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களும் நமக்கு எதிராக போரில் இறங்கக்கூடும். அருகில் உள்ள சில நமக்கு தேவையில்லாத நம் மீது கோபம் கொண்டுள்ள குட்டி நாடுகளும் இந்த சீனா மற்றும் பாகிஸ்தான் மற்றும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆக இந்த மாதிரியான போரில் நாம் இந்த முக்கோண வடிவில் உள்ள இந்த 3 எதிரிகளையும் நாம் தாக்கி அழிக்க வேண்டியுள்ளது நண்பர்களே. ஆகவே நாம் தற்போது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்ற எலக்ட்ரானிக்ஸ் மூலம் நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் என்று சொல்லக்கூடிய விமானப்படை, கப்பற்படை, காலாட்படை மூன்றையும் ஒன்றிணைத்து நெட்வொர்க் மூலம் விவரங்களை பெற்று நாம் அந்த விவரங்களின் அடிப்படையில் எதிரிகளை தாக்குவது போன்ற விவரங்களை நாம் பெறக்கூடிய தகுதியை பெற்றிருந்தாலும் இந்த தகுதியை பாகிஸ்தானும் பெற்றுள்ளது நண்பர்களே. பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவை விட அதிக அளவில் இந்த தொழில்நுட்பத்தில் network setting warfare, electronic warfare system, அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் எனர்ஜி வெப்பன், லேசர் ஆயுதங்கள் அல்லது இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய கதிர்களை செலுத்தி எதிரிகளின் இலக்குகளை அழிப்பது என்ற தொழில்நுட்பத்தில் சீனா அதிக அளவில் பெருமளவில் வளர்ந்துள்ளது நண்பர்களே. ஆக இந்த மூன்று எதிரிகளையும் நாம் சேர்ந்து தாக்க வேண்டும் என்றால், அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று எதிரிகளுக்கும் சப்போர்ட்டாக அமெரிக்காவும் வரக்கூடும் நண்பர்களே, சொல்ல முடியாது. அது ஒரு ரவுடியான ஒரு நாடு, எதற்குமே அதை நம்பி நாம் அதனுடன் செல்ல முடியாத ஒரு நாடு. ஆகவே பிற்காலங்களில் இதைவிட மிக பெருமளவில் நாம் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே இந்த சூழ்நிலையில் நாம் நமது முப்படைகளையும் கட்டாயம் இனியும் ஒரு 4 மடங்கு அளவிற்கு வலுப்படுத்தப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளோம் நண்பர்களே. இந்த மூன்று நாடுகள் மட்டும் இல்லாமல் நாம் அமெரிக்காவுடன் நேரடியாக தனி நாடாக மோதக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் நண்பர்களே. ஏனென்றால் எப்போது அமெரிக்கா நம்மை எதிரியாக கருதும் என்று நாம் கூறிவிட முடியாது. அந்த நேரத்தில் உன்னை தாக்குகிறேன் பார் என்று கூறிக்கொண்டு நம் மீது படையெடுக்கலாம். ஏனென்றால் உலகத்தில் 800க்கும் மேற்பட்ட இடங்களில் அமெரிக்கா தன்னுடைய படைபலத்தை வைத்துள்ளது. தற்போது வங்காளதேச பகுதியிலும் தனது படைவீரர்களை அனுப்பி அங்கேயும் ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்து வருகிறது. ஆகவே அங்கே இராணுவ தளம் அமைத்தால் வங்காளதேச நாட்டில் சீனாவை எதிர்க்கலாம், இந்தியாவையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அது அவ்வாறு செயல்படுவது தெள்ள தெளிவாகிறது நண்பர்களே. ஆகவே நமது இராணுவம், குறிப்பாக விமானப்படை, தற்போதுள்ள 31 ஸ்குவாட்ரான் விமானங்களை, அதாவது 600 எண்கள் விமானங்களை வைத்துள்ளது. ஆனால் சீனா 1900 எண்கள் போர் விமானங்களை வைத்துள்ளது. பாகிஸ்தான் 350 போர் விமானங்களை வைத்துள்ளது. ஆகவே இவற்றையெல்லாம் தாக்கி நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்முடைய விமானங்களின் எண்ணிக்கை குறைந்தது ஒரு 1200 எண்களாவது சேர்க்கப்படக்கூடும் என்று தெரிகிறது. ஆகவே இனியும் Tejas Mark 1A, Tejas Mark 2, AMCA என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று வகை விமானங்களும் நமது விமானப்படையில் சேர்க்கப்பட வேண்டும் என்றால் அது 10 முதல் 15 வருடங்கள் ஆகும் நண்பர்களே. இது நடக்கக்கூடிய காரியமா? இதுவரை பாகிஸ்தான் சும்மா இருக்குமா? இனி பாகிஸ்தான் ஒரு மாதத்திற்குள் அது தன்னுடைய வேலையை காட்டி சீனாவையும் அழைத்து கொண்டு நம்மது போர் தொடுக்க வரக்கூடும். அமெரிக்காவையும் தன் பக்கம் வைத்துக்கொண்டு நம்மது போர் தொடுக்க முடியும் நண்பர்களே. ஏனென்றால் பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் அசீம் முனீர் அவர்கள் தற்போது அவர் பதவி உயர்வு பெற்றுள்ளார். ஆகவே எவ்வாறாவது இந்தியா மீது போர் தொடுக்க வேண்டும், இந்தியாவை சிரமப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு தயாராக உள்ளார் நண்பர்களே. ஆகவே நமது விமானப்படைக்கு தேவையான விமானங்களை உடனடியாக நாம் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. தற்போது நாம் புது வகை விமானங்களை ஆர்டர் செய்ய வேண்டுமென்றாலும் வேறு நாடுகளுக்கு குறைந்தது 6 மாதங்கள் ஆகும். 6 மாதங்களுக்கு அடுத்து அடுத்த 3 வருடங்கள் கழித்துத்தான் விமானங்கள் நமது நாட்டிற்கு நாம் ஆர்டர் கொடுத்த நாடுகளிலிருந்து சப்ளை செய்ய ஆரம்பிக்கப்படும். ஆகவே உடனடியாக நமது விமானப்படையின் விமானங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அதற்காக நமது விமானப்படை வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருவதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக நமது நாட்டிற்கு தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் வாங்குவதற்காக நமது இந்திய அரசு உடனடியாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் போர் தற்போது 4 நாட்கள் நடந்தவுடன் 50,000 கோடி நிதியை முப்படைகளுக்கும் ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. அந்த முப்படைகளும் தங்களுக்கு உள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் உடனடியாக தன் தன் துறைகளுக்கு தேவையான ஆயுதங்களை உடனடியாக வாங்கிக் கொள்ளலாம் என்றும் ஆணையிடப்பட்டுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, நாம் நமது 10க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது, சீனா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பவற்றை போன்றவற்றையெல்லாம் இந்த போரில் கண்காணித்து அதன் அடிப்படையிலேயே 100க்கு 100% 1 மீட்டர் கூட பிளகாமல் நாம் குறிப்பிட்ட இடத்தை மிக துல்லியமாக தாக்கியுள்ளோம் நண்பர்களே. ஆகவே நமக்கு நமது செயற்கைக்கோள்கள் பெருமளவில் பயன்பட்டன. ஆனால் இந்த போர் பெருமளவில் வரும்போது, சீனாவும் சேர்ந்து வரும்போது, சீனா நமது செயற்கைக்கோள் அனைத்தையுமே கீழே இருந்தே அழிக்கக்கூடிய திறன் அதற்கு உள்ளது. அது மட்டுமல்லாமல் அது மேலே தான் செலுத்தியுள்ள செயற்கைக்கோள்கள் மூலமும் லேசர் பீம்கள் அல்லது இன்ஃப்ராரெட் வேவ்களை கதிர்களை அனுப்பி நமது செயற்கைக்கோள்கள் வேலை செய்ய விடாமல் அதை தடுக்க முடியும் நண்பர்களே. அதே போன்று நம்மிடமும் சீனாவின் செயற்கைக்கோளை அழிக்கக்கூடிய மிசைல்கள் இந்தியாவிடம் நமது முப்படைகளும் வைத்துள்ளன நண்பர்களே. ஆகவே செயற்கைக்கோள்களை நம்பி இல்லாமல் செயற்கைக்கோள்கள் சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டு அவை பூமியை சுற்றி வருகின்றன. அவற்றை அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது என்பதை பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் 20 முதல் 100 கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள வானத்தின் மேற்பரப்பில் பலூன்கள், ட்ரோன்கள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு மற்றும் இதர புதிய உத்திகளையும் நாம் பயன்படுத்தி அங்கே கீழே உள்ள பூமியை கவனிக்க வேண்டிய சர்வேலன்ஸ் ஏற்பாடுகளை நாம் செய்தோமானால் அந்த சர்வேலன்ஸ் ரெக்கனேஷன்ஸ் அடிப்படையில் இந்த சீனா பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதனை அந்த நாடுகளுக்கு தெரியாமல் நாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதையும் நமது முப்படைகளும் செய்யலாம் என்ற உத்தியில் அந்த வகையிலும் தற்போது இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்துள்ளன நண்பர்களே. ஆகவே எலக்ட்ரானிக் வார்ஃபேர், சென்சார் ஃபியூஷன் போன்ற தொழில்நுட்பங்களையெல்லாம் பயன்படுத்தி அந்த தொழில்நுட்பத்திலும் அதிக அளவில் முன்னேறுவதற்காக வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்கள், இந்த போரில் நாம் இதுவரை கேள்விப்படாத ட்ரோன்களை பயன்படுத்தி நமது விமானப்படையானது பாகிஸ்தானின் முக்கிய இடங்களை தாக்கியதை நாம் டிவிக்களில் வீடியோக்களாக பார்த்திருக்கலாம் நண்பர்களே. ஆகவே இந்த ட்ரோன்கள் இனியும் அதிக அளவில் நாம் உற்பத்தி செய்வதில் மிக தீவிரமாக ஈடுபட உள்ளோம். அது மட்டும் இல்லாமல் தற்போது 30 கிலோவாட் அளவிலான பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதங்களை நாம் தற்போது பயன்படுத்துகிறோம். லேசர் பீம்களை 300 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம்களாக உயர்த்துவதற்கு வேண்டிய அனைத்து வகையான பணிகளையும் நமது இராணுவம் செய்து வருகிறது நண்பர்களே. தற்போதுள்ள 30 கிலோமீட்டர் பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதமானது 5 கிலோமீட்டர் வரை வரக்கூடிய தாக்குதல் விமானமாக இருந்தாலும் சரி, குரூஸ் மிசைல்களாக இருந்தாலும் சரி, பலிஸ்டிக் மிசைல்களாக இருந்தாலும் சரி, எந்த வகையான ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, 5 கிலோமீட்டர் வரக்கூடிய ஆயுதங்களை இந்த 30 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம் தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. அவற்றை நாம் ஏற்கனவே சோதித்து பார்த்து விட்டோம். இந்த போரிலும் அவற்றை நாம் வெற்றிகரமாக பயன்படுத்தியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த 30 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதத்தை 300 கிலோவாட் பவர் உள்ள ஆயுதங்களாக மாற்றி சுமார் 20 முதல் 50 கிலோமீட்டர் தொலைவிலே வரக்கூடிய இலக்குகளை அழிக்கும் வகையில் இந்த லேசர் பீம்களை பயன்படுத்துவதற்காக நாம் அவற்றை ஏற்பாடு செய்துள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டின் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை இனியும் 3 மடங்காக உயர்த்துவதற்கும் அவற்றின் திறனை உயர்த்துவதற்கும் வேண்டிய ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு அவற்றையும் மிக அதிக அளவில் பயன்படுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தற்போது நமது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு தோவல் அவர்கள் ரஷ்யா பயணம் செல்ல உள்ளார். அங்கு சென்று நமக்கு வர வேண்டிய 2 எண்கள் S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை வழங்குவதில் மிக துரித நடவடிக்கை எடுத்து உடனடியாக எங்களுக்கு வழங்க வேண்டுமாறு கேட்பதற்காக அவர் செல்கிறார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் கூடுதலாக எங்களுக்கு S-400 வான்வெளி சிஸ்டம் வேண்டும் என்றும் இந்தியா ரஷ்யாவிடம் கேட்டுள்ளது. ஏனென்றால் உக்ரைனில் இந்த S-400 system சரியாக வேலை செய்யவில்லை. ஆனால் நம் நாட்டில் 100க்கு 101% மிக சிறப்பாக பணி செய்து பாகிஸ்தானில் இருந்த சாகன் 3 என்ற பலிஸ்டிக் மிசைலை தாக்கி அழித்துள்ளது S-400 என்ற இந்த சிஸ்டம். ஆகவே கூடுதலாக நாம் அதிக அளவில் S-4 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை நாம் பயன்படுத்தப்பட உள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சீனா நம்மை விட அதிகமான அளவில் சுமார் 350க்கும் மேற்பட்ட கப்பல்களை வைத்துள்ளது. அதே போன்று 40க்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பலை வைத்துள்ளது நண்பர்களே.
70க்கு மேற்பட்ட
நம்மிடம் தற்போதுதான் நீர்மூழ்கி கப்பல்கள் 20 எண்கள் இருக்கும் அளவிற்கு இந்தியா தற்போது முன்னேறியுள்ளது. இருப்பினும் நீர் வழியாக நீருக்கு அடியிலிருந்து நமது நாட்டினை தாக்குவதற்கு சீனா முயற்சிக்கலாம். ஆகவே நீர்வழியில் கடலுக்கு அடியில் ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கும் கடலுக்கு அடியிலேயே அண்டர் வாட்டர் அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளை பயன்படுத்துவதற்கும், அதாவது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை கடலுக்கடியிலேயே பயன்படுத்தி எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை அழிப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் நமது நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து எதிர்நாட்டு இலக்குகளை தாக்கி அழிப்பதற்கும், எதிர்நாட்டு கப்பல்களை எதிர்நாட்டு விமானங்களையும் தாக்கி அழிப்பதற்கு தேவையான உத்திகளையும் நாம் மேம்படுத்தும் வகையில் தற்போது அதன் சம்பந்தமான ஆராய்ச்சிகளையும் அதை மேம்படுத்துவதற்கான பணிகளும் செய்யப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் நாம் பல மடங்கு செய்து முப்படைகளின் திறனை அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. இந்த கட்டாயத்தில் நாம் இல்லை என்றால் நமது நாடு மிகவும் அசிங்கப்படக்கூடிய நிலை பின்னாடி ஏற்படக்கூடும். ஏனென்றால் நம்ம நாட்டின் வளர்ச்சியை அமெரிக்கா உட்பட, சீனா உட்பட, பாகிஸ்தான் உட்பட மேற்கத்திய நாடுகள் எதுவுமே நாம் அதிகமாக வளர்ந்து வருவதை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நம் மீது பொறாமையை கொண்டுள்ளனர். பாகிஸ்தான் கூறுவதைத்தான் நம்புகிறார்களே ஒழிய நாம் கூறுவதை அவர்கள் அவ்வாறாக நம்புவதில்லை. ஆகவே நம்முடைய செயலை பார்த்து அமைதியாகத்தான் இருக்கின்றார்களே ஒழிய நமக்கு சப்போர்ட்டாக ஒரு சில நாடுகள் தான் கருத்து தெரிவித்தன. ஆகவே அனைத்து நாடுகளுக்கும் சுமார் 36 நாடுகளுக்கும் ஏன் நாம் பாகிஸ்தான் மீது படையெடுத்தோம் என்பதை தெரிவிப்பதற்காக சுமார் 59 எம்பிக்கள் அடங்கிய குழு 32 நாடுகளுக்கும் பயணம் சென்றுள்ளனர் நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் பொய்யாக கூறிய பிற நாடுகளை நம்ப வைப்பது போன்று நாம் பொய் கூற முடியவில்லை, நம்மால் பொய் கூற முடியவில்லை. ஆகவே நாம் இந்த பப்ளிசிட்டி என்ற வகையில் நாம் தோற்றுள்ளோம். ஆகவே எதிர்நாடுகளை நம்ப வைப்பதற்காக நாம் ஏன் போர் செய்தோம் என்பதை நம்ப வைப்பதற்காகவே தற்போது 7 குழுக்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு பயணம் செல்கின்றன நண்பர்களே. ஆகவே நம்ம இராணுவத்தின் திறனை இனியும் அதிகரிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. தற்போது நமது ஜிடிபியில் 3% அளவிற்கான நிதியை நாம் நமது இராணுவத்திற்காக பயன்படுத்தி வருகிறோம். இது அடுத்த நிதியாண்டில் இனியும் அதிகரிக்கப்படக்கூடும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் நாட்டின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. நாடு நல்ல நிலையில் இருந்தால் தான் இந்தியா பலமாக இருக்கிறது என்று பிற நாடுகள் தெரிந்து கொண்டால்தான் நம் நாட்டில் தொழில் தொடங்க அவை ஏராளமான நிதியை கொண்டு நமது நாட்டில் தொழில் தொடங்கும். அதன் மூலமாக தான் நமது நாடு பொருளாதார வளர்ச்சியில் மேன்மை பெறும். பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டால்தான் நமது இந்திய மக்கள் அனைவருமே நாமும் பணக்காரர்களாக நல்ல திறமை வாய்ந்தவர்களாக, பலம் உள்ளவர்களாக, நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாக நாம் இந்தியாவில் வாழ முடியும். ஆகவே நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் என்பதால் நமது தற்போதுள்ள அரசு நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக அதிக அளவில் செலவு செய்து நம்ம நாட்டின் முப்படைகளின் திறனையும் அதிகரிக்கும் ஒரு போக்கை எடுக்க உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.